ஆரம்பித்தோம் ஆனால் அது எல்லா உறவுகளுக்கான படமாக வந்து சேர்ந்துருக்கு ஆரம்பித்தது ஒரு தாய்மண் கதையை ஆரம்பித்தோம் இப்போ அந்த சின்ன பையனை எடுத்து வேறு எந்த உறவு வச்சாலும் அது எல்லாருக்குமே அது ஃபிட் ஆகும் ஸோ ஒரு எல்லார் குடும்பத்தில் நடக்கிற விஷயங்களை அண்ணன் வந்து ஒரு கதையாக செம்மையாக ஒன்று பண்ணி வச்சுருந்தாங்க அண்ணன் கூப்பிட்டு எனக்கு சொன்னப்போ நானும் விளங்க மாதிரி ஒரு அதே மாதிரி ஒரு திருள்ள திரும்ப பண்ணக்கூடாதுன்னு நினச்சிட்டே இருந்தேன் அப்போது இப்படி ஒரு கதையை கேட்டப்போ அது எனக்கு ஒரு பயங்கர சர்ப்ரைஸாக இருந்தது ரொம்ப கனெக்டடாக இருந்தது எனக்கு ரொம்ப சேலஞ்சிங்காகவும் இருந்தது ஸோ அதை சூஸ் பண்ணி அதை அதுக்கப்புறம் எழுத ஆரம்பித்தோம் அது ஒரு அது ஒரு நல்ல கதையாக வந்து நல்ல ஒரு அண்ணன் அண்ணன் சொல்லவும் அண்ணனும் ரொம்ப பிடிச்சிருந்துன்னு சொன்னாங்க அண்ணன் நிறைய இது இதில் இருக்க முக்கியமான மொமெண்ட்ஸ் எல்லாமே அண்ணன் எனக்கு தான் அதை வந்து சரியாக செஞ்சுட்டேன்னு நினைக்கிறேன்னு அண்ணன் அதுக்கப்புறம் பார்த்துட்டு சொல்லுவேன்டா என் கதை எப்படி எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லாத அளவுக்கு நான் வந்து பண்ணியிருப்பேன்னு நம்புகிறேன் எனக்கு நான் வந்து ரொம்ப முக்கியமாக தேங்க்ஸ் சொல்லணுன்னா ப்ரெஸ் மீடியா யூடியூப் யூடியூபர்ஸ் மீன் க்ரியேட்டர்ஸ் ஏன்னா ஒரு ஃப்ளாப் படத்துக்கு அப்புறம் என்னெல்லாம் வந்து கடலுக்கு அடியில் புதைச்சிருந்தாங்க நான் விலங்குன்னு ஒன்று எங்கள் அண்ணன் மதன் அண்ணனும் ஐயப்பண்ணணும் தான் எனக்கு இவ்வளோ பெரிய ஒரு வாழ்க்கையை கொடுத்து என்னையை வந்து திரும்ப கொண்டு வர்றப்போ அது எப்படி ஒரு சின்ன வெப்சீரிஸ் தமிழில் வெப்சீரிஸே இல்லை ஒரு சின்னண்டு வெப்சீரீஸை இவங்க எப்படி பார்த்து ரிசீவ் பண்ணி ரசிக்க போகிறாங்கிறப்போ அந்த ப்ரெஷ்ஷோலருந்து அந்த விலங்குக்கு வந்து உயிர் கொடுத்து எனக்கு வாழ்க்கை கொடுத்தது வந்து ப்ரெஸ் பீப்புள்ஸும் யூடியூபர்ஸும் மீன் க்ரியேட்டர்ஸும் மட்டும்தான் ஏன்னா எனக்கு இவ்வளோ பெரிய படம் வாய்ப்பு கிடைச்சதுக்கும் அவங்க தான் காரணம் எப்படி மதன் என்ன ஒரு காரணமோ விமல் என்ன ஒரு காரணமோ எனக்கு வந்து ஒரு பயங்கரமான சப்போர்ட் யார் அப்படின்னா சிஃபை காரணமும் எனக்கு பயங்கரமான சப்போர்ட் யாருன்னா என்னோடய ப்ரெஸ் தான் ஏன்னால் நான் வந்து அடிக்கடி சொல்ல ப்ரூஸ்லி நல்லா இல்லாதப்போ என்னை எவ்வளோ திட்டினாங்களோ அதெல்லாம் விட ட்ரிபிள் மடங்கு நான் ஒரு நல்ல ஒரு ஒரு சின்னதாக ஒரு கதை எடுத்துகிட்டு வர்றப்போ என்னை பயங்கரமாக பாராட்டி பாராட்டி என்னை என்னை இந்த இடத்துக்கு கொண்டு வந்தது வந்து நல்ல பெரிய இடத்துக்கு வரல பட் இப்படி ஒரு படம் பண்ணுறதுக்கு காரணம் வந்து நீங்கள் தான் அவங்க எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி இதுக்கு எப்பயுமே நான் வந்து கடமைப்பட்டிருப்பேன் லைஃப் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ரெஸ்பெக்டாக ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக நடந்துக்கணும்னு நான் நினைக்கிறேன் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் அப்புறம் என்னோடய குருநாதர் அண்ணன் சூரியண்ணன் வந்து எனக்கு இவ்வளோ பெரிய வாய்ப்பு கொடுத்ததுக்கு வந்து ரொம்ப நன்றிண்ணே என்னை நம்பினதுக்கு ரொம்ப நன்றி ப்ரொடியூசர் அப்படி இன்னொரு அண்ணன் குமார் அண்ணன் யாரையுமே சேர்னு கூப்பிட மாட்டேன் ஸோ எல்லாமே எனக்கு ஏன் எனக்கு ஏன் இந்த படம் ரொம்ப பிடிச்சிருந்ததுனா நான் ஏன் திருச்சியில் இருக்கேன்னா எனக்கு வந்து இங்கே எனக்கு ரொம்ப இந்த டைரக்டர் அந்த மாதிரி இருக்கிறத விட நான் எங்கள் அம்மாவை கூப்பிடலையா என் ஒய்ஃபுக்கு ஹஸ்பண்டாக எங்கள் அன் என் தம்பிக்கு அண்ணனா இப்படி இருக்கணும் தான் ஆசைப்படுறேன் அடுத்து என்னுடைய தம்பி என்னுடைய தம்பிகள் அஸ்ஸன் சொல்ல என்னோட என்னுடைய நான் அவனுங்கள்ல என் அண்ணன் தான் கூப்பிடுவானுங்க அவனுங்க நாங்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த படத்தோட கேமராமேன் அவனு எனக்கு ஒரு ஃப்ரெண்டு எடிட்டர் கணேஷ் அவன் ஃப்ரெண்டு ஹேஷாம் எல்லோரும் சேர்ந்து ஒரு வேலை செஞ்சுருக்கோம் அது நீங்கள் பார்த்துட்டு அது எப்படி இருக்குது ஓவர் ஹைப் பண்ணுறாங்க நல்லா இருக்குது நல்லா இருக்குதுன்னு எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது நீங்கள் எல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன தோணுதோ எப்படி என்னை விலங்குக்கு ஒரு சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள் எல்லோரும் இந்த படத்தை ஒவ்வொருத்தருக்கு டெடிக்கேட் பண்ணாங்க நான் நிறைய என் ஃபேமிலியை ஹெர்ட் பண்ணிட்டேன் இந்த படத்தை என் ஒய்ஃபு டெடிக்கேட் பண்ணுறேன் இது இது ஏன்னு படம் பார்க்குறப்ப புரியும் ஏன்னா மன்னிப்பு கேட்கணும் சொல்லுவாங்கல்ல ஒருத்தர் சின்ன சண்டை போட்டா சாரு கேட்கணும் தேங்க்யூ